அந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக சின்ன ஆர்ப்பாட்டம் மாதிரி தான் நடத்தினோம், தண்ணி வரல அப்படின்னு சொல்லி. அதுக்கு அடிப்படையில் இன்னைக்கு வந்து தண்ணி வந்து விடப்பட்டிருக்கு. அது வரையில சந்தோஷமான ஒரு விஷயம். ஆனால் அவங்க சொன்ன கருத்து என்ன அப்படின்னா, தண்ணி வராததுக்கு காரணம் மோட்ரு வந்து ரிப்பேராக இருக்குது, ஃபெயிலியராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை அஞ்சு நாளாக செய்யாத மோட்டருடைய ரிப்பேர் பணியை உடனே செஞ்சு முடிச்சிட்டாங்களா அப்படிங்கிறது நம்ப முடியல. இருந்தாலும் தண்ணி வந்துருச்சு. அது மூலியமாக இதுக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் பத்தமடை பேரூராட்சிக்கு. அண்ட் அதோட மட்டும் இல்லாமல் இதே மாதிரி தவறுகள் இனிமேல் நடக்காமல் இருக்கணும். தண்ணிங்கிறது ரொம்ப அத்தியாவசிய தேவையாக இருக்குது. ஜீவ நதியான தாமிரபரணி வந்து நம்ம ஊரில் ஓடிக்கிட்டு இருக்கும் பொழுதே இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் நடக்கும் பொழுது வந்து மோட்ரு இந்த மாதிரி விஷயங்கள் பழுதடைஞ்சாலும் அதை பேரூராட்சி நிர்வாகம் வந்து முறையாக கையில் எடுத்து மக்களுக்கு உண்டான தீர்வை சீக்கிரமாக செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் இந்த வீடியோவோட கருத்து. அதனால் இதுக்கு இதன் பிறகு அதெல்லாம் சரியாக செஞ்சு கொடுப்பீங்க அப்படிங்கிறத நம்புகிறோம். அண்ட் இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். Thank you for வாட்சிங்.